ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் கடையில் இத்தனை நாளாக தச்சிருக்கேன். அந்த கடையோட அனுபவத்தை தான் நான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை புதுசாக கடை வைக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கடையோட அனுபவத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் கடை ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் ஒரு அறுபது எழுபது நாட்கள் தான் ஆகுது. அதனால் என்னோட அனுபவத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
கடையில்
கடையில் தைக்கிறனால இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மதிக்கிறாங்க. ஆனால் வீட்டில் தைச்சோம்னா நீ டெய்லரா டெய்லர் இல்லையா எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா? நம்ம சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். கடையில் தைக்கிறனால பரவாயில்ல, இவங்களுக்கு வந்து தையலை பற்றி எல்லாமே தெரியும் போல இருக்கா, அதனால தான் தைரியமாக இவங்க வந்து கடை வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சி நிறைய பேர் மதிக்கிறவங்களும் இருக்காங்க. அன்னைக்கு ஒரு நாள் இப்படி தான் நான் தச்சுக்கிட்டு இருந்தேன். ரெண்டு ஆம்பளைங்க வந்து ரோட்டில் வந்து பேசிக்கிட்டே போனாங்க. ஆனால் அவங்களுடைய பேசுனது என் காதில் வந்து நல்லா விழுந்தது. தையக்கடையெல்லாம் வைக்கணும் அப்படின்னா தையலை பற்றி முழுமையாக தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் கடையில் அவங்களால தைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிகிட்டே போனாங்க. ஆனால் அவங்க பேசுனது கரெக்டு தாங்க. ஏன்னா கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர் ஒன்று ரெண்டு கஸ்டமர் கிடையாது, நிறையா கஸ்டமர் வருவாங்க. ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு மாதிரி மாடலில் டிசைனில் வந்து போடுவாங்க. அப்போ எல்லா டிசைனுமே நம்மளுக்கு தைக்க தெரிஞ்சிருக்கணும். தைக்க தெரியாதுன்னு அந்த இடத்துல நம்ம போயிட்டு சொல்ல முடியாது. அப்போ இந்த டெய்லருக்கு எதுவுமே தெரியாது போல இருக்குது அப்படின்னா அதுலேயே ஒரு மாதிரி மட்டமாக நம்மளை வந்து எடை போட்டுருவாங்க, ஓகேங்களா? அதனால் ஒரு வேளை நம்ம லேடிஸ்க்கு மட்டும் தைக்கிறோம் அப்படின்னா லேடிஸ் சம்மந்தப்பட்ட எல்லா மாடல் அண்டு டிசைனில் பூரா நம்மளுக்கு தைக்க தெரிஞ்சிருக்கணும். அவங்க என்ன மாடல் கேட்குறாங்களோ அதை அப்படியே நம்ம வந்து தைச்சி கொடுத்துடணும், ஓகேங்களா? அப்படின்னா மட்டும் நம்ம வந்து தைரியமாக கடை வச்சு நம்மளால் ரன் பண்ண முடியும். நிறைய அமௌண்ட்டுக்கு நம்மளால் தைக்க முடியும், தைரியமாக நம்மளால் இறங்க முடியும், பின்வாங்கவே முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு தையல் கடை வைக்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா லேடிஸ்க்கு மட்டும் தைச்சா போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லா நுணுக்கங்களையுமே கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும்.
எல்
அது மட்டும் கிடையாது, அனுபவங்கள் நிறையா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கஸ்டமராக இருந்தாலுமே ஈஸியாக உங்களால் கடந்து போக முடியும், ஓகேங்களா? பயப்படணும்னு தேவையே படாத. ஐயோ இவங்க ஒல்லியாக இருக்காங்க, குண்டாக இருக்காங்க, ரொம்ப குண்டாக இருக்காங்க அப்படின்னு பயமே இருக்காது. ஏன்னா அனுபவத்தில் நீங்கள் எக்கச்சக்கமான கஸ்டமரை பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்கமான கஸ்டமருக்கு ப்ளவுஸ் தச்சிருப்பீங்க, எக்கச்சக்கமான மிஸ்டேக்குகளையெல்லாம் நம்ம வந்து கடந்து வந்திருப்போம். அதனால் அனுபவங்கள் இருந்தால் மட்டும் போதும், ஈஸியாக நம்ம வந்து கடை வச்சு நல்லா ரன் பண்ண முடியும். ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுற அளவுக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியும், ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாது, வீட்டில் தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா கஸ்டமருமே பேரம் பேசுவாங்க. இதே நம்ம கடையில் தைச்சோம் அப்படின்னா நம்ம என்ன அமௌண்ட்டு கேட்குறோமோ அந்த அமௌண்ட்டை கண் மாதிரி கொடுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம கடையில் வாடகை கட்டுறோம், கரண்ட் பில்லு கட்டுறோம், அதனாலேயே கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கரெக்ட் அமௌண்ட் வந்து கொடுத்துட்றாங்க.
அதனாலேயே
இப்போ நான் கடையில் தைச்ச அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன், ஓகேங்களா?
எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு சில கஸ்டமர்ட்டெல்லாம் இத்தினூண்டு தான் கிழிஞ்சிருக்கும், வேணாம் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்தாங்க பிடிங்க பிடிங்க பிடிங்கன்னே கொடுத்துட்டு போகிறாங்க. நான் தான் சரி ரொம்ப கெஞ்சினாங்கன்னா வாங்கிக்கிடுவேன். சில சமயம் வேணாம் இத்தினூண்டு தானே கிழிஞ்சிருக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேணான்னு சொல்லி காசு வாங்காமல் விட்டுருக்கேன். அந்த மாதிரி வீட்டில் தைக்கிறதுக்கும் கடையில் தைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து நிறையாவே இருக்குது. இன்னொரு விஷயத்தை கண்டிப்பாக நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு டெய்லர் அவங்க வந்து எனக்கு வந்து கால் பண்ணி பேசினாங்க, மெசேஜ் பண்ணாங்க. அவங்களுமே இப்போ வந்து தையக்கடை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது. அவங்களுடைய அனுபவத்தை என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கடையில் வந்து எந்த பொருட்களுமே இல்லாமல் ஒரு மிஷினு ஒரு டேபிள் அது மட்டும் இருந்தது அப்படின்னா அப்போ அந்த கடை எம்டியாக தானே இருக்குது. பக்கத்தில் ஏதோ ஒரு கடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கடையில் வந்து ஜாமான்கள் வைக்க இடம் பத்தலை அப்படின்னா உங்கள் கடையில் நாங்கள் வச்சுக்கிறோம், இடம் இவ்வளோ இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்களாம். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அங்கனங்கன பொருட்களை வச்சு நம்ம வந்து இடத்த வந்து அடைக்கிறதுக்கு பார்க்கணும். அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தைக்கிறனால நம்மளுக்கு டேபிள் ஃபேன் ஒன்றே போதுமானது. சீலிங் ஃபேன் வந்து நம்மளுக்கு தேவையே படாது. கஸ்டமருக்காக வேண்டுமானால் நம்ம சீலிங் ஃபேன் வந்து வச்சுக்கலாம். சில சமயம் அந்த ஃபேன் வைக்கிறதுலையுமே ஒரு ஆபத்து இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சில கஸ்டமர்லாம் வந்து உட்காந்துட்டு சும்மா ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு தான். ஏன்னா புது புது துணிகள் கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்த உடனே போயிடுவாங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஃபேனையும் வேறு நம்ம போட்டு விட்ருவோம். புது கஸ்டமர் வர்றதுனால ஃபேனும் போட்டு விட்ருவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போயே எனக்கு கையோடய எனக்கு தச்சு கொடுங்கன்னு சொல்லி புடிவாதம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போகவே மாட்டாங்க. இதே நம்ம அந்த ஃபேன் போடலை அப்படின்னா அந்த கடையில் அவங்களால உட்கார முடியாது. ஏன்னா வெக்க வந்து அதிகமாக இருக்கும், வெந்து ஊற்றுது. சரி ஓகே நீங்கள் தச்சு வைங்கன்னு சொல்லிட்டு அவங்கனாலேயே ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாமல் அவங்க வந்து போயிடுவாங்க. ஓகேங்களா? சில பேர் வந்து உட்காந்து நம்மளுக்கு அதிக நேரம் பேச்சு கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா நம்ம வேலை கெட்டு போயிடும். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் வந்தாலும் அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேலே உட்கார விடவே கூடாது. ஏன்னா அவங்க உட்காந்து பேச ஆரம்பித்தாங்கன்னா நம்ம பொழப்பு கெட்டு போயிடும்.
தையல்
தையல் தொழிலை பொறுத்த வரைக்குமே யார் கூடயுமே பேசாமல் அமைதியாக நம்ம சைலண்ட்டாக உட்காந்து தைச்சாதான் நம்மளுக்கு வேலை ஃபாஸ்ட்டாக போகும். அதே சமயம் ஒவ்வொரு கஸ்டமரும் என்னென்ன மிஸ்டேக் வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த மிஸ்டேக்கெல்லாம் நம்ம மைண்டில் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் தைக்க முடியும். இல்லை ஒரு கஸ்டமர் வந்து உட்காந்து நம்ம கூட தெரிஞ்ச கஸ்டமராக இருக்கட்டும் இல்லை தெரியாத கஸ்டமராக இருக்கட்டும் உட்காந்துட்டு நம்ம கூட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க சொன்ன மிஸ்டேக் கூட நம்மளுக்கு சில சமயம் மறந்து போயிடும். அப்போ நம்ம வேலையும் கெட்டு போயிடும். ஓகேங்களா? அதனால் எந்த கஸ்டமர் வந்தாலும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேலே அஞ்சு குறைஞ்சதான் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் நம்ம வந்து பேசணும், அதுக்கு மேலே பேசக்கூடாது.
அப்படியா
அவங்க பேசினாலுமே இல்லை எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் வேலையில் உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே வந்து கடந்து போயிடுவாங்க. அது ஒரு விஷயம். ஓகேங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா, நம்ம தையக்கடையில் அதிகமான சேர் வந்து போடவே கூடாது. ஓகேங்களா? அது ஒரு பாயிண்ட்டு.
ஏன்னா சில பேர் வந்து நம்ம மெயின் ரோட்டில் கடை வச்சுருக்கோம், அந்த வரக்கூடிய கஸ்டமர் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஒரு கடைக்கு போக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த கடை பூட்டி கிடக்குது, இல்லை எங்கேயோ போயிட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லுவாங்கல்ல. அப்போ நம்ம வந்து லேடி டெய்லராக இருக்கனால சரி இந்த கடையில் உட்காந்துருந்துட்டு போவோம், ரேட்டு விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இந்த கடையிலே கொஞ்சம் நேரம் பொழுதை கடத்திட்டு அப்புறமா நம்ம அந்த கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காருவாங்க. ஓகேங்களா? இதுவுமே என்னோடய அனுபவத்தில் நடந்திருக்கு. இந்த கடை வச்சுட்டு ஒரு எழுபது நாள் அனுபவத்தில் நடந்திருக்கு. அதனால் சேர் பார்த்தீங்கன்னா ஒரு சேருக்கு மேலே போடவே போடாதீங்க, எத்தனை சேராக இருந்தாலும் போடாதீங்க. நேற்று வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து மதுரைக்கு போயிட்டு ரிட்டன் என்னோடய கடைக்கு வந்தாங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு சேர் போட்டுக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. வேணாமா, அந்த ஒரு சேர் போட்டே வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே இதில் தான் உட்கார்றாங்க. அதுவும் நம்ம கஸ்டமர் வந்து உட்காந்தாலும் பரவாயில்ல, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே அவங்க பொழுதை கடத்துறதுக்காக இந்த சேரில் வந்து உட்காந்துருந்துட்டு போகிறாங்க.
தெரிஞ்ச
உட்காந்துருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு பேச்சை கொடுத்து நம்ம வேலையை வந்து கெடுத்துட்டு போகிறாங்க. அதனால் ஒரு சேரே போதும் அப்படின்னு நான் வந்து எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லியிருந்தேன். அவங்களுமே யோசித்து பார்த்துட்டு சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து அவங்க கையில் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அந்த பையன் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நம்ம கடையிலே வச்சுட்டு வச்சுட்டு போகிறாங்க. நம்ம வந்து ஒரு நேரம் ரெண்டு நேரம் பார்ப்போம், மூணாவது நேரம் நம்மளால் கவனிக்க முடியாது. யாராச்சும் வர்றவங்க போகிறவங்க அந்த பையன் கையில் தூக்கிட்டு போயிட்டானா அதுக்கு நம்ம வந்து தெண்டம் கட்ட முடியாது. ஓகேங்களா? அதுவும் வேறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கடையில் தைக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய பொறுப்பு. ஓகேங்களா? நேற்று அப்படி தான் யதார்த்தமாக நான் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டேன். நான் கடையில் ஆள் இல்லாதப்ப என்னோடய சிஸ்டர் பொண்ணு தான் கடையை பார்த்துக்க சொல்லிட்டு நான் எப்போதுமே வீட்டுக்கு வருவேன். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கட்டப்பையை கொண்டுட்டு வந்துட்டு எங்கள் கடை வாசலில் வச்சுட்டு போயிட்டாங்க. நான் என்ன நினச்சி சரி தைக்கிறதுக்கு தான் வந்திருப்பாங்க போல இருக்கு, நான் ஆள் இல்லாமல் இருக்கவும் இந்த பையை வச்சுட்டு போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த கஸ்டமர் வந்து என் தங்கச்சி வந்து இந்த கடையில் தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் இந்த பையை வச்சுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே இந்த கடையில் வந்து ஒரு தரக்க நம்ம அவங்கள வந்து பொருட்களை வைக்க விட்டு பழக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம கடையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம வந்து அந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஃபைனலாக
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இப்போ
இப்போ நம்ம டேபிள் ஃபேன் வச்சு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த காற்று வந்து நம்மளுடைய உடம்புக்கும் முகத்துக்கும் மட்டும் காற்று வந்தால் போதுமானது. நம்ம தைக்கக்கூடிய பிளேஸ்க்கு அந்த துணிக்கெல்லாம் காற்று வரணும்னு அவசியம் இல்லை. காற்று வந்தாலும் நம்மளால் தைக்க முடியாது, துணி பறந்துக்கிட்டே இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப வெக்கையாக இருக்குது, என்னால் உட்கார முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம டக்குன்னு வந்து அந்த டேபிள் ஃபேனை உங்கள் பக்கமாக நீங்கள் திருப்பிக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறது நம்ம தான்.
ஒரு அஞ்சு
அஞ்சு நிமிஷம் உங்கள் காற்று இல்லாமல் உட்காந்துருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.